மேடையில் வீற்றிருக்கும் மேதகு சான்றோர் பெருமக்களுக்கு வணக்கம். அவையில் அமர்ந்திருக்கும் அன்பு இதயங்களுக்கு வணக்கம். பதியம் இலக்கிய சங்கத்தின் சார்பில் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய உரையை நான் எழுதிய அந்த வளைகாப்பு என்ற கவிதையை சொல்லி ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஊரெல்லாம் சொல்லி வச்சு உனக்கோர் பொட்டு வச்சு, சந்தனத்தில் கன்னம் பூசி குங்குமத்தில் கொஞ்சம் தீட்டி, நெத்திக்கு தங்கச் சுட்டி வகிடாய் வழிந்தோட, காதோரம் மாட்டல்கள் காற்றோடு தொட்டிலாட, காதோரம் மாட்டல்கள் காற்றோடு தொட்டிலாட, ஆபரணங்கள் அருவியாய் கொடை நெஞ்சம் கொட்டியாட, மலர்மாலை சூழ்ந்து மாக்கோல வண்ணமிட, மலர்மாலை சூழ்ந்து மாக்கோல வண்ணமிட, திருமண பட்டுச்சேலை திரும்பவும் நீ தரித்துக் கொள்ள, திருமண பட்டுச்சேலை திரும்பவும் நீ தரித்துக் கொள்ள, சிவப்பும் மஞ்சளுமாய் முதல் வளையல் குலசாமிக்கு என்று நேர்ந்து வைக்க, சிவப்பும் மஞ்சளுமாய் முதல் வளையல் குலசாமிக்கு என்று நேர்ந்து வைக்க, மஞ்சள் முங்கிய வேப்பிலை காப்பு வெப்பம் தணிக்கும் அருகம்புல் காப்பு தெய்வீகமாய் அரங்கேற, இடக்கையில் ஒற்றை படையாய் வலக்கையில் இரட்டை படையாய், மணிக்கட்டு முதல் முழங்கை வரை அடுக்குமாடியாய் கண்ணாடி வளையல் சொந்தங்கள் வளைத்துக் கொள்ள, அடுக்குமாடியாய் கண்ணாடி வளையல் சொந்தங்கள் வளைத்துக் கொள்ள, வயிறு உதைக்கும் சுகக்கருவின் வளை பரப்பு அணைக்கும் காப்பு கரங்கள் ஞானம் வளர்க்கும் சுரங்கள் மீட்டிட, நேர்வகிடாய் நீ நிதம் கீறும் சீமந்த பிரதேசத்தில் எடுத்து வந்த முள்ளம்பன்றி முள்ளில் வகிடு கீறலிட்டு கர்ப்பப்பை நல் இயல்பு கூட்டிட, கர்ப்பப்பை நல் இயல்பு கூட்டிட, காப்பரிசி சுவைக்கும் வாயோடு சொந்த பந்தங்கள் அட்சதை தூவ, காப்பரிசி சுவைக்கும் வாயோடு சொந்த பந்தங்கள் அட்சதை தூவ, தாயும் சேயும் நலமாய் வாழ, கண்ணூறு போக்கும் ஆரத்தி எடுத்த அடுத்த நொடியில் வண்ண வண்ண கலவை சாதம் வாய் நிறைய ஊட்டிவிட்டு உன் மனமும் உள்மனமும் நிறையும்படி செய்து வைப்பேன் உனக்கு முதல் வளைகாப்பு என்ற அந்த கவிதையை வாசிப்பதில் மகிழ்ச்சி.
இந்த மகிழ் உயரங்கள் நூலை என் நேசமனையால் சுகன்யா அவர்களுக்கும் பாச மக்கள் ஆதர்சனா மற்றும் ஆதவன் அவர்களுக்கும் சமர்ப்பிக்கின்றேன். முள்பூவனம் நூலை மலர்குத்துகளோடு காலன் எனக்காக காத்திருந்த தருணத்தில் தன் மலர்கரங்களால் மருத்துவம் பூத்து என் வாழ்வை மீண்டும் மலரச் செய்த மருத்துவர் ஜே பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்த விழாவினை ஏதோ கவிதை நூல் வெளியீட்டு விழா என்று எல்லோரும் ரசித்துக் கொண்டிருக்க, அதனோடு சேர்ந்து என் மனம் மட்டும் என் வாழ்வின் இக்கட்டான தருணங்களில் தோள் தூக்கி என்னை சுமந்து ஆறுதல் தந்து என்னை ஆற்றுப்படுத்திய அனைத்து நல் இதயங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் திருவிழாவாக உணர்கிறது என் மனம். எண்ணிலடங்கா அவர்கள் அனைவரையும் குறிப்பிட நேரமில்லை என்பதால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஒரு சிலரை மட்டும் சொல்ல ஆவல் கொள்கிறேன். முதலில் என் குடும்பத்தார், வளர்ப்பு தந்தை சோ ராமசாமி அவர்கள், தாய் லட்சுமி அம்மாள் அவர்கள், தமக்கை ராமாமிர்தம் அவர்கள், என் வாழ்வின் திருப்புமுனை மருத்துவர் ஜே பாலமுருகன், குழலியல் மற்றும் நவீன ரொபாட்டிக் நுண்துளை அறுவை சிகிச்சை நிபுணர் தஞ்சாவூர் அவர்களுக்கும், ரோவர் கல்வி நிறுவனங்களுக்கும். ஏனென்றால் இந்த உடல்நிலை சரியில்லாத போது நிறைய நாள் லீவ் எடுப்பேன், முடியாம தான். ஒவ்வொரு முறையும் அப்பா இருந்த அந்த முதல்வர் அவர்கள், சார் உங்களால் முடியும், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, முதல்ல உடம்பு சரி பண்ணிட்டு வாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் ஒரு முறை இரண்டு முறை இல்லை, தொடர்ந்து 3 ஆண்டுகள் என்னை ஊக்கப்படுத்தி கொண்டே இருந்தார். அப்போ அந்த நிறுவனத்துக்கு நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லணும். 2011ஆம் ஆண்டு பெரம்பலூருக்கு வந்தேன், பணியில் சேர்ந்தேன். இன்று வரை அதே கல்வி நிறுவனம் ரோவர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, அதில் தான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கும் ஒரு 2004ஆம் ஆண்டுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி திருமாவளூரில் படித்தேன். 11ஆம் வகுப்பு படிக்கும்போது அப்போது பெரம்பலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தது. அங்கே கவிதை போட்டி என்று இங்கே மௌலானா ஸ்கூலில் நடத்தினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டேன். அந்த வருடம் ஒரு சில அனுபவங்களை பெற்றேன், பரிசு பெறவில்லை. அடுத்த ஆண்டே 12ஆம் வகுப்பு படிக்கும்போது இந்த மௌலானா பள்ளிக்கு வந்தேன். அன்பு நெறி என்று ஒரு தலைப்பு கொடுத்திருந்தார்கள். அதில் எனக்கு தோன்றியதான் எழுதிவிட்டு காத்திருந்தேன். முதல் பரிசு கொடுத்தார்கள். அப்போதுக்கு ஒரு 1000 ரூபாய் எனக்கு கொடுத்தார்கள். அது என் வாழ்வின் பொக்கிஷமாக இருந்தது. அதே பெரம்பலூரில் இன்று கவிதை நூல் வெளியிடுவது என்பது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. பெரம்பலூருக்கும் எனக்கும் இந்த கவிதைக்கும் ஏதோ சம்பந்தம் இருப்பது போல உணர்கிறேன்.
மகிழ் உயரங்கள் நூலை தன் திருக்கரங்களால் வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கும் முனைவர் ஆ. சையத் ஜாகிர் ஹசன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி உரை நல்குவதற்காக மாரிமுத்து ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அவர் பொதுவாக சொல்வார். இந்த மேடையில் வீற்றிருப்பவருக்கு நானும் சொல்ல வேண்டும், அதுதான் மரபு. அதை கண்டிப்பாக நான் செய்கிறேன். நேரம் கொஞ்சம் எடுத்துக்கொள்கிறேன். பூவனம் நூலை தன் நேசக்கரங்களால் வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கும் ஜே பாலமுருகன் அவர்களுக்கும், முள் பூவனம் நூலுக்கு வாழ்த்துரை நல்கிய ரோவர் கல்விக் குழுமத்தின் மேலாண் தலைவர் செவாலியர் டாக்டர் கே வரதராஜன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கும் அழைப்பு விடுத்தோம். அவர் வேறொரு முக்கியமான பணியில் இருப்பதனால் வர இயலாத சூழ்நிலை. மகிழ் உயரங்கள் நூலுக்கு வாழ்த்துரை நல்கிய முதல்வர் ராஜலட்சுமி தந்தை ரோவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் அவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன். இந்த இரண்டு நூல்களுக்கும் கேட்ட மாத்திரத்தில் அழகாய் அனைத்து பொருண்மைகளையும் உள்ளடக்கிய அணிந்துரை படித்திருக்கும் பேராசிரியர் கா. தமிழ்மாறன் ஐயா அவர்களுக்கும், உதவி பேராசிரியர் தா. மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கும், புத்தக வெளியீட்டின் அனைத்து நிலைகளிலும் பேருதவி புரிந்த நண்பர் கவிஞர் ஆசிரியர் ஆ. ராமானுஜம் தமிழ்துறை ஆக்சாலிக் சர்வதேச பள்ளி கள்ளக்குறிச்சி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அதை குறிப்பிட்டு சொல்லணும். இதையெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு 7 வருஷமா அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்திருக்கேன். ஏன் புத்தகம் போடணும் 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 அப்படின்ட்டு ஐயாட்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு சரியான ஒரு என்னால் ரீச் பண்ண முடியல. இதான் விஷயம். சரியா நான் ரீச் பண்ணல. ஒரு நாள் இந்த மாதிரி நண்பர் வராரு. அவர் ஏற்கனவே 7 புத்தகம்லாம் வெளியிட்டார். அவர் நீங்கள் முயற்சி பண்ணுங்க பழனிசாமி, நான் சொல்லி விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஐயா டூ வீலர் தான் வந்தார். நாங்கள் பேசினோம். அதில் ஒரு குறிப்பிட்ட சம்பவம் ஒன்று சொல்லணும். ஐயா கரெக்டாக இங்கே நின்றுட்டு இருக்கேன் வாங்க. அது வரையும் நான் பார்த்ததில்லை. அவரை நேராக வந்தார். இவர் தானே அவர் கண்டுபிடிச்சாரு. வணக்கம் தெரிவிக்கல, எதுவும் தெரியல. அப்புறம் தமிழ் மகனையை பார்க்க போலாங்களா அப்படின்னாரு. அந்த ஒரு கணம் நான் மறக்க முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் தான் அப்படின்னு நான் கேட்டுக்கல, அவரும் என்னை கேட்கல. அதில் இன்னொரு ஒற்றுமையை நான் பார்க்கிறேன். அவர் பெயர் ராமானுஜம், கணிதத்துறைக்கு சம்பந்தப்பட்ட பெயர். என் பெயர் பழனிசாமி. பழனி என்றாலே தமிழ் முருகன் தான், முருகன் தமிழ் கடவுள். இப்படி எங்களுக்குண்டான ஒரு பிணைப்பு இருப்பதை நான் அன்றே கணித்தேன். அது இந்த மேடை வரை வீற்றிருப்பது மிக்க மகிழ்ச்சி. நன்றி நண்பா. இந்த வார்த்தையை தான் அவரும் அடிக்கடி பயன்படுத்தி கொண்டே இருப்பார். நானும் அதே சொல்கிறேன். நன்றி நண்பா. தொடர்ந்து பயணிப்போம்.
இந்நூலை சிறப்பாய் தட்டச்சு செய்து நமக்கு தந்த ஆனந்தன் அவர்களுக்கும், அட்டைப்படம் வடிவமைப்பு தந்த செந்தில்குமார், அச்சிட்டு வழங்கிய சென்னை சஞ்சீவியார் பதிப்பகம் பாரி அவர்களுக்கும், பிழை திருத்தம் செய்து தந்த ஆசிரியர் லே வசந்தமல்லிகா அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியை ஆர் ஜரீனா பேகம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தகத்தை ஏன் எழுதினேன்? நீங்கள் அணிந்துரையை படித்தாலே உங்களுக்கு தெரிந்திருக்கும், அனைவரும் கூறியதுதான். மகிழ் உயரங்கள். ஒரு திருமணம் என்பது எவ்வளவு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் அது வரைக்கும் மேடு பள்ளங்களை கடந்திருக்கலாம். ஆனால் அதன் பிறகு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் அதிகமாக இருக்கிறது. அது எல்லாருமே சொல்லிட்டாங்க. அது காட்சி பார்க்கறது, அதை நம்ம மனம் என்ன உணருதோ அதை எழுத துணிவது. என்னுடைய மனைவி அடிக்கடி கேட்பாள், எதை எழுதிட்டே இருக்கியே, என்னையெல்லாம் பற்றி ஏதாவது எழுதியிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் எழுதிட்டே இருப்பேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பரீட்சை எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இருக்கும். ஏன்னா நமக்கு ரொம்ப பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஒரு குறிப்பிட்ட ஒரு 60 மார்க் 70 மார்க் எழுதிட்டோம்னா அதுக்கெல்லாம் தெரியாது. சரி, தெரிஞ்சதை ரெண்டு எழுதி வச்சுட்டு பின்னாடி கேள்வி விடைத்தாள் எழுத முடியாது. கேள்வியில் பார்த்தீங்கன்னா கடைசியில் கொஞ்சம் கேப் இருக்கும், அதில் ஏதாவது ரெண்டு கேட்கறது பார்க்கறது அந்த மாதிரி எழுதிக்கிட்டு இருந்தேன். பரீட்சை எழுதும் போதும் கவிதை எழுத வருது என்ற அந்த பாடல் வரும்போது நம்மள மாதிரியே எழுதியிருக்காங்களே, நம்ம தோணுனதே எழுதியிருக்காங்களே அப்படின்ற அந்த ஒரு நிலைதான் இன்றைக்கு இதுவரை இட்டு வந்திருக்கிறது என்னை. அடுத்து அந்த புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைசியாக அந்த இதை வந்து எப்படி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்துச்சு. எல்லாருமே நான் கேள்விப்பட்ட வரைக்கும் குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்காக ரொம்ப கவிதை எழுதுவாங்க, போவாங்க, வருவாங்கன்ட்டு. நமக்கு அந்த உணர்வு ஏற்கனவே நான் ஒரு 10 கவிதை எழுதி வச்சிருந்தேன், ஒரு 25 கவிதை எழுதி வச்சுட்டேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு வருட கணக்காயிடுச்சு. அதுக்கப்புறமே நிறைய சமூகம் சார்ந்த சிந்தனைகள் என்னில் முளைக்க ஆரம்பித்தது. அதற்கு முழு முதற் காரணம் பேராசிரியர் கா. தமிழ்மாறன் அவர்கள். எல்லோரையும் போலவே நானும் முதலில் அழகுணர்ச்சி, காதல், பெண்மையை பற்றி எழுவது, பூக்களை பற்றி எழுவது, இது போன்றுதான் எழுதி கொண்டிருந்தேன். அதில் சில புதுமைகளும் இருக்கத்தான் செய்தன. இது எல்லாமே வழக்கமான பாணி. பழனி சமூக சிந்தனையோடு விளிம்பு நிலை மாந்தர்களை பற்றி ஏதாவது எழுத முடியுமா என்று ஒரு அடிக்கோடு தான் இட்டார். அது என்னில் பற்றி தீயா எரிய ஆரம்பித்தது. அந்த ஒரு சிறு மடை மாற்றம் தான் இந்த இரண்டு நூல். இத்தகைய இந்த பணியை பதியம் இலக்கிய சங்கமம் செய்து கொண்டிருக்கிறது. அதை இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.
வீணாக கடலில் கடக்கும் நீரை ஒரு சதுப்பு நிலத்தை நோக்கி திருப்பி விட்டால், ஒரு அணைக்கட்டை திருப்பி விட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் பயன்பெறும். அந்த வேலையை பதியம் இலக்கிய சங்கமம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தன்னை நோக்கி வரும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் செய்து கொண்டிருக்கிறது. அதை இங்கே நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். அது நான் நிறைய பேசி போகலாம். அடுத்து இந்த முள்புவனம் என்ற ஒரு நூல், ஐயா அதை கேள்வி கேட்டார். அந்த நூலை ஒருத்தரை பார்த்து மாயகிருஷ்ணன் ஐயா கேட்டிருக்காரு. அந்த நூலை சொன்னீங்க எழுதிருக்கீங்க, இந்த நூலை யாரை பார்த்து நீங்கள் எழுதுங்க ஐயா? இதுக்கான பதில் எல்லாரிடமுமே இருக்கிறது, எல்லா ஊர்லேயுமே அது இருக்குது, எல்லாருமே அதை பார்த்திருக்கிறோம், கடந்து சென்றிருக்கிறோம். நான் காட்சிகளை எல்லாம் பதிவு செய்திருக்கிறேன். அவ்வளோதாங்க வித்தியாசம், பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுதான் இருக்கதான் சொல்வார்கள். நம்ம இப்போ சொன்னோம் அப்படின்னா, நான் பார்த்தவர்கள் 4 பேர் சொல்லிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். அது மேடைக்கு அழகல்ல என்பதனால் அதனை தவிர்க்க விரும்புகிறேன். ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், வேற ஒன்றும் பெருசா இல்லை. அவர் நண்பர் சுரேஷ் அவர் தெளிவாக அந்த பல்வேறு எல்லா ஆளுமைகளையுமே நான் குறிப்பிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் வந்து என்னை வந்து கரெக்டாக நீ இதை பார்த்து எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா அதில் உள்ள வார்த்தைகள் ஒன்றும் பெரிய பயங்கரமான வார்த்தைகள்லாம் கிடையாது. நீ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கேள்விப்பட்ட வார்த்தைகள் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதற்குள்ள அவர் சொன்ன நண்பர் ராமானுஜம் சொன்னது போல அந்த மன சக்தி அந்த மனசுல போட்டு குழுவோம், ஒரு 2 நிமிஷத்துல அப்படியே நம்ம கண்ணீர் விட்டு போயிடுவோம். அதை தொடர்ந்து அதை பயணிக்கும் போது இந்த மாதிரி வரிகள் கிடைக்கின்றன. இது என்னுடைய அனுபவம், அதை தான் நீங்கள் பதிவு செய்திருக்கிறோம். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கைக்கு நாம் திரும்பி விடும்போது நம்மளும் ஒரு சாதாரண மனிதன் தான். வார்த்தைகளை கோர்க்கிறோம், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் எனது முதல் படி. இன்னும் சில நூல்கள் எழுதி இருக்கின்றன, அவை பின்னாட்களில் வரும் என்று நம்புகிறேன். அடுத்ததாக நிறைய பேர் அந்த நூல் பற்றி பேசிட்டாங்க, போதும். அடுத்ததாக இந்த நூலை பதியம் இலக்கிய சங்கமத்தின் வாயிலாக வெளியிடுவதை நான் பெருமையாக கருதுகிறேன். எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிருக்காதான் நான் ஃபீல், அதை தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நேசமிகு பாசமிகு நமக்கு வேண்டப்பட்டவங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பெரிய பெரிய ஆளுமைகளை எல்லாம் நாங்கள் கேட்டோம், வாருங்கள் வந்து அப்படின்னு அவங்களை பிடிக்கவே முடியல. அதை பேசி வாங்க வந்துடுறோம் அப்படிங்கிறதுலாம் வாய்ப்பே இல்லை. நாங்கள் முயற்சி பண்ணணும், அவங்க போய் ரீச்சே பண்ணல. வாங்க பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் பார்த்தா நமக்காக வந்து செஞ்சு கொடுத்து போவாங்க.
அது எனக்கு பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு. அதை எனக்கு உணர்த்தியவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர் ராமானுஜம் ஐயா அவர்கள் தான். இந்த ஒரு உணர்வை வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சிருந்தேன். என்ன உணர்வு அப்படின்னா, இந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றிட்டே இருக்கும்போது அந்த அந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ நம்ம ஏதோ ஒரு பதிப்பகத்துக்கு போனோம் அப்படின்னா பதிப்பிச்சு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நண்பர் ராமானுஜத்தை போய் அணுகும்போது உங்கள் பேர்லேயே ஒரு பதிப்பகத்தை உருவாக்கிடலாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. ஆனால் ஆமாம், இப்போ தான் அது மாதிரி தான் எல்லாமே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க, அதை ஆரம்பிக்கிறாங்க, இதை அது எனக்கு தெரியவே இல்லை. நம்ம என்ன படிச்சிருக்கோம், MSc BEd MBA. இந்த உலக அறிவு இல்லை. ஆனால் அந்த எழுதும் ஆற்றலை எப்படியாவது மக்களிடம் கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. அதற்கு சரியான நபராக நமது ராமானுஜம் ஐயா அவர்கள் என் வாழ்க்கையில் வந்தார். அந்த உணர்வு எத்தகையது என்றால், ஒரு தேர் வருகிறது, ஒரு சிறுவன் அந்த தேரை உள்ள சாமியை வணங்குவதற்காக தாவி தாவி கொண்டிருக்கிறான். முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம், பார்க்க முடியல. எல்லாருக்கும் தான் மனிதரோட காலு அவங்க சட்டை தான் தெரியுது. திடீர்னு அந்த ஒரு மனிதர் அப்படியே தன் தோளில் தூக்கி கொண்டு அந்த சாமியை பாருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ராமானுஜன், நண்பர் ராமானுஜன் என்னை அப்படியே தூக்கி தோல்ல. எனக்கு 4.5 வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா, 4.5 வயசுல இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்தாரு. அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா என்னுடைய வளர்ப்பு தந்தை ராமசாமி அவர்கள் தான் தன் குடும்பத்தை பார்த்து கொண்டு எங்கள் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு விவசாயம் செய்து, இதை வண்ணம்புத்தூர், அவர் ஊர் பேர் வந்து வண்ணம்புத்தூர், எங்கள் ஊர் பேர் அரண்மனைக்குறிச்சி. அதுக்கு எனக்கு ஒரு 8 கிலோமீட்டர். அந்த காலத்திலெல்லாம் இப்போது இருக்கிற மாதிரி டூ வீலரோ அடிக்கடி பேருந்துகள், இன்னும் கூட பேருந்துகள்லாம் அங்கே அதிகம் இல்லை, சைக்கிளில் தான் சென்று வருவார். எனக்கு விவரம் தெரியாத காலத்தில் கூட நடந்து கூட சென்றிருக்கிறார். எங்கள் காடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள இருக்கும். நெத்த காடுன்னு சொல்லுவோம். ஒரு உரமூட்டையை தூக்கி வச்சோம்னா 3 கிலோமீட்டர் போகணும். இப்போ இருக்கிற மாதிரி ரோடு இல்லை. அது பார்த்தீங்கன்னா சாலைகள்லாம் சாலை கிடையாது, சும்மா மண்ணு போட்டு வச்சிருப்பாங்க. மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா காலை வச்சிங்கன்னா முழங்கால வரைக்கும் குழா போகும். அதுக்காக தான் அந்த காடு பேர் நத்த காடு பேர் வச்சிருக்காங்க. நத்தை எப்படி குளம் குளம்னு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பயணிச்சிங்கன்னா அந்த 3 கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் போயாகணும். ஒரு 50 கிலோ மூட்டையை தலையில தூக்கி வச்சோம் அப்படின்னா அவர் அங்கே போய் தான் இறக்குவார். அப்படிப்பட்ட மனிதருக்கு நான் நன்றி தெரிவிக்கணும்.
தன்னுடைய குடும்பத்தை வந்து பெருசாக அவர் கருதலை, எங்கள் குடும்பத்தை எப்படியாவது கை தூக்கி விடணும் அப்படின்னு அந்த நல்ல மனிதருக்கு எனது அவங்க குடும்பத்தாருக்கும் எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும், ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன். இந்த பதியம் இலக்கிய சங்கமத்தின் வேர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேராசிரியர் தமிழ்மாறன், ஆப்பிள் கம்ப்யூட்டர் இளங்கோவன் அவர்களையெல்லாம் நான் பார்த்ததில்லை. ஆனால் அவர்களை நான் நினைவு கூற விரும்புகிறேன். காரணம், யாரோ வைத்த வரத்தில் இன்று நாம் நிழலாடி கொண்டிருக்கின்றோம், நிழலை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை நாம் மறக்கக்கூடாது என்பதற்காக கணிப்பொறியாளர் ஸ்டீபன், பேராசிரியர் செல்வகுமார், பேராசிரியர் சுரேஷ், கவிஞர் ராஜா, திரு சாரங்கபாணி ஐயா அவர்கள், வரலாற்று ஆசிரியர் ஜெயபால் ரத்தினம் ஐயா, முனைவர் பெரியசாமி ஐயா, ஆசிரியை மலர்கொடி, ஆசிரியை வசந்தமல்லிகா, கவிஞர் செந்தில் குமரன், இன்னும் பல இலக்கிய ஆளுமைகள் மற்றும் பங்கேற்பாளர்கள். இவர்களை எல்லாம் இந்த நல்ல நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். கிட்டத்தட்ட ஒரு நன்றி உரை போல ஆகிவிட்டது என்று எண்ண வேண்டாம். நன்றி உரை நல்க மாறிவிட்டிருக்கிறார். இங்கே அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைவரும் உணவருந்தி விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த அழைப்பு, பதியத்தின் அடுத்த விழா, அதற்கான அழைப்பை நான் இங்கே எடுக்க ஆவல் கொள்கின்றேன். பேராசிரியர் க. தமிழ்மாறன் அவர்கள் கிட்டத்தட்ட சரியா சொல்ல தெரியல, 30 ஆண்டுகளுக்கு மேலாக தன் கல்வி பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அது எல்லோரும் தெரிந்ததுதான். எதிர்வரும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்கள்ல அவர் பணியில் கல்லூரியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். கல்லூரியிலிருந்து மட்டும் ஓய்வு பெறுகிறார், இலக்கிய பணியிலிருந்து ஓய்வு பெறவில்லை. அவருக்கு ஒரு விழா எடுக்க இந்த அமைப்பு, மாணவர்களாகிய அமைப்பு ஒரு முன் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த விழாவிற்கும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நான் இப்போ சொல்லிட்டேன், அவர் இந்த மாதிரி சொல்லிட்டேன். இந்த மாதிரி அவர் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கி அனுப்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து நம்ம வந்து ஒரு நன்றி செல்லணும். அதுக்கு அனைவரும் வாங்க. அதுக்கு சிறந்த ஒரு முன்னெடுப்பை செய்து சிறப்பாக செய்து தரும்படி விழா குழுவை கேட்டுக்கொள்கின்றேன். காதலுற்ற போது உலகமான நீ தாய்மையுற்ற போது பேருலகமான எனக்கு பிடித்த ஒரு கவிதை சொன்னேன். திருவிழா வீதி எங்கும், திருவிழா வீதி எங்கும் பிரசவத்திற்கு காத்து கிடக்கிறான் பலூன்காரன்.
மகிழ்ச்சி என்று நினைக்கின்றோம், ஆனால் அந்த மகிழ்ச்சியான கவிதைக்குள்ளும் ஒரு சுமையை, அந்த பலூன் விற்காத அந்த சுமையை தாங்கி அது இருக்கிறது. அதே மாதிரி தேடி பார்த்தீங்கன்னா முள்பூவனத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சோகம் நினைப்போம். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்த அந்த மகிழ்ச்சிக்கான ஒரு குறி அங்கே தென்படலாம். அதை நோட் பண்ணிட்டு வரல, தென்படலாம். நண்பர் சொன்னது போல மகிழ்ச்சியின் உயரங்கள் இன்பத்தின் இன்பம், முள் பூவனம் துன்பத்தின் துன்பம். இத்தகைய பதியும் இலக்கிய சங்கத்திற்கு என்னை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய தா மாரிமுத்து ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன நீ எழுதிட்டு கிறுக்கிட்டு இருக்க, இங்க வா, தமிழ் மாறன்னு ஒரு பேராசிரியர் இருக்காரு, உன்னை அவர்கிட்ட போய் விடுறேன், அவர் உன்னை எங்கேயோ கொண்டு போயிடுவார். இதுதான் முதல் முதல்ல சொன்னது வார்த்தை. அதை இன்று அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். நன்றியை நல்க தயாராக இருக்கிறார். அழைத்து வந்த சொந்தங்களுக்கும் அழைக்காமல் வந்த சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் என் நன்றியை கூறிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.